ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல எல்லாம் மழை சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் மெயினாக எங்கள் ஊரில் தான் சொல்லியிருக்காங்க. 4 மாவட்டம், அதுவும் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, நாகை, இது 4 மாவட்டத்துக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து நினச்சேன் சரி மழை மட்டும்தானே இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் காலையிலே வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். சரி மழை மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடலை. பார்த்தா எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து அலௌன்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க, எல்லாருமே ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு அதுக்காக தான் பயந்துக்கிட்டு உங்கள்கிட்ட கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணால் நீங்களும் கொஞ்சம் சேஃப்டியாக இருப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு இன்ஃபார்ம் தான். அது மட்டும் இல்லாமல் மழை வேறு சொல்லியிருக்காங்க, நல்ல கனத்த மழையாக சொல்லியிருக்காங்க. அது புயலும் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் வந்து எங்கே அடிக்கும் அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணலை. அதனால் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப சேஃப்டியாக இருங்க, நல்லா பாதுகாப்பான இடத்துல இருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸு, அன்றாட தேவைப்படுற திங்ஸ் எல்லாமே முன்கூட்டியே வாங்கி வச்சுங்க. முன்ன பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கஜா புயல் அடிச்சிச்சு. அப்போ 4 சைடு வந்து இன்ஃபார்ம்லாம் பண்ணாங்க. நாங்களாம் ரொம்ப அலட்சியமாக இருந்துக்கிட்டு நம்ம சைடு அடிக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் ரொம்ப அலட்சியமாக இருந்தால் பார்த்தா நைட்டு 12 மணிக்கு அடித்து வீசிட்டு போயிட்டு அப்போ எங்களோட அலட்சியம்தான். முன்னாடி நாங்கள் ஜாமம்லாம் எதுவும் வாங்கி வைக்கல, வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எதுவும் எடுத்து வைக்காம விட்டாச்சு. பார்த்தா புயல் அடித்து 4 சைடு செவுரெல்லாம் இடிஞ்சு விழுந்துட்டு காடாக இடிச்சு வீடே பார்க்குறதுக்கு காடு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் மக்கிய நாள் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்குலாம் ஆள் இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் நீங்கள் வந்து முன்னாடியே வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ரொம்ப பள்ளத்தாக்குலாம் இருக்காதீங்க, கொஞ்சம் வந்து மேடான இடத்துல இருங்க. நல்லா கட்டடம் இது மாதிரி வந்து ஊர்ல எல்லாம் பால்வாடி ஸ்கூல் இருக்கும், இது மாதிரி இடத்துல இருங்க. அது மாதிரி முக்கியமான ஜாமான்லாம் வீட்டில் உள்ளதை எடுத்து வச்சுங்க. ரொம்ப பாதுகாப்பாக இருங்க, வெளில எதுவும் போகாதீங்க. அது பார்த்தீங்கன்னா மழை தான் சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று வந்து புயல் அடிக்குதோ அடிக்கலையோ நம்மளுக்கு தெரியாது. அடித்தாலும் சரி அடிக்காமல் இருந்தாலும் சரி ரொம்ப பாதுகாப்பாக இருங்க, அதுதான் நம்மளுக்கு நல்லதும் கூட. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊர்ல இன்ஃபார்ம் பண்ணவே ரொம்ப பரபரப்பாக இருக்குது, நம்மளுக்கே பயமாக இருக்குது. அடிக்கலைன்னா கூட ஐயோ அடிச்சிருமோ அப்படின்னு ஒரு பதட்டம் வந்துருச்சு மனசுக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா அப்படியே இருட்டாக கம்முன்னு கிடக்குது, என்னன்னே தெரியல. முத நாள் இருட்டாக கம்முன்னு இருக்குது. முத நாள் நேத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வெயில் வந்து விட்டு விட்டு அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெயிலே கிடையாது. ரொம்ப அமைதியாக இருக்கிறத பார்த்தாலே சரி நம்ம சைடு அடிச்சிருமோ அப்படி ஒரு படபடப்பு வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் அதுக்காக தான் இந்த புயல் மழைக்காக தான் இப்போ ஒரு இன்ஃபார்மாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட இப்போ தெரிவிக்கிறேன். அதெல்லாம் ரொம்ப சேஃப்டியாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க, வெளியில எங்கேயும் போகாதீங்க. உங்களுக்கு தேவையான முக்கியமான ஜாமம் இல்லை வீட்டில் உள்ள நம்மளோட சர்டிஃபிகேட் இது மாதிரி உள்ளதெல்லாம் பத்திரமா எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சுங்க. ஊர்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து வந்து வெயிலே அடிக்கல, ரொம்ப கம்முன்னு இருக்குது. வெயில் அடிக்கணும், அப்படி இல்லைன்னா மழை பெய்யணும், இல்லை வெளிச்சமாக இருக்கணும், ஒன்றுமே இல்லையா அப்படியே அமைதியாக இருக்கையும் கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் ரொம்ப பாதுகாப்பாக இருங்க, ரொம்ப சேஃப்டியோடு இருங்க, ரொம்ப சேஃப்டியோடு இருங்க. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைங்களெல்லாம் ரொம்ப பத்திரமா வச்சுங்க. மழையிலையோ வெளியிலையோ போகாதீங்க.
அவ்வளோதான்.
ஸோ இன்ஃபார்ம் பண்ணணும்ல, அதுக்காக ஒரு வீடியோ, ஒரு சின்ன வீடியோ தான் அது. அது ரொம்ப வந்து குறிப்பாக சொல்கிறது வந்து எங்கள் 4 மாவட்டம் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த 4 மாவட்ட மக்கள் ரொம்ப வந்து சேஃப்டியோடு இருங்க, ரொம்ப பாதுகாப்பாகவும் இருங்க.
அதில் நாங்களும் ஒருத்தர்,
அதில் நாங்களும் ஒருத்தர். ஏன்னா வந்து நாங்கள் கடலோர பக்கம் தான், நாகப்பட்டினம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பக்கம் தான் அது.
ஒரு 30 கிலோமீட்டர் தான். அங்கிட்டு முத்துப்பேட்டை ஒரு 25 கிலோமீட்டர் தான்.
30. ஆமாம், அதனால தான் ஆமாம்
எல்லாம் பக்கம்தான். அதுக்காக எல்லோரும் சேஃப்டியாக இருங்க. இப்போ நாங்களும் சேஃப்டியாக இருக்க போகிறோம்.
சேஃப்டியாக இருக்கிறோம்.
நாங்களும் இப்போ திங்ஸ் எல்லாம் வாங்க போகிறோம்.
ஆமாம்,
என்னென்ன தேவையான பொருள் என்னவோ அதை வாங்கிட்டு இப்போ தான் எங்கள் ஊரில் அனௌன்ஸ் பண்ணாங்க. எங்கள் ஊரில் வந்து
எனக்கு தெரியல அலௌன்ஸ் வீட்டுக்குள்ள இருந்து வேற ஒண்ணும் கேட்கல.
அனௌன்ஸ் பண்ணாங்க, யாரும் வெளில வராதீங்க, தேவையான திங்ஸ் வாங்கி வச்சுங்க, வெளில வரக்கூடாது, பள்ள தாழ்வான பகுதியில் விட்டு மேல் பகுதிக்கு போங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க.
ஆமா, பள்ளத்தாக்கு. ஆமா
அதனால் ஒவ்வொரு ஊர்லேயும் அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க போல். நாங்கள் காலைல தான் கேள்விப்பட்டோம்.
ஆமா
நம்ம காலையிலே வீடு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் சரி பார்த்துக்குவோம் அப்படின்னு நினச்சேன். இப்போது ஈவினிங் ஆன பிறகு ரொம்ப பரபரப்பாக இருக்குது எங்கள் ஊர்லேயே. ஏன்னா நாங்கள்லாம் வந்து கடலோர பக்கத்தில் இருக்கோம்.
ஆமா,
அதனால் கடலோரத்தில் இருக்க எல்லா மக்களும் வந்து சேஃப்டியாக இருங்க. அதுவும் குறிப்பாக 4 மாவட்டம் தான். அந்த 4 மாவட்டமும் ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க.
ம்,
பார்த்து சேஃப்டியாக இருங்க, பார்த்து இருங்க.
பார்த்துக்க இருங்க, பாதுகாப்பா இருங்க, குழந்தைகளையும் பத்திரமா வச்சுக்கோங்க, வெளில விட வேண்டாம்.
ஓகே. ஆ ஆமாம்.
நாங்கள் போய் எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ஜாமான் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்கு, அதெல்லாம் போய் வாங்கிக்கிட்டு வரலாம்.
ஓகே.
அப்படியே இருட்டா அப்படியே அமைதியா இருக்குல்ல.
ஆமாம். மணி ஒரு 5:30 மணி இருக்குமா? 5:45 இருக்குமா?
8 மணி மாதிரி இருக்கு.
ஆ
இப்போ இது வந்து இப்போ ஒரு இதாவது பரவாயில்ல, காலையிலேருந்து இப்படிதான் இருக்குது, எந்த மாற்றமும் கிடையாது.
ஆ
இப்போ 6 மணி ஆகுது, 6 மணிலே இப்படிதான் இருந்துச்சு, மதியம் 1 மணிக்கு இப்படிதான் இருந்துச்சு.
மீண்டும் கொஞ்சம் வெளிச்சம் வந்து இப்போ ரொம்ப இருட்டு இப்போ.
ஆமா, இருட்டுது, வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே.
இப்படி இருக்கிறதா நம்மளுக்கு பயமா இருக்குது.
சரி, ஓகே. ஆடெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில, பார்ப்போம்.
ஆட்டுல கொஞ்சம் உள்ள அடக்கி கட்டிடணும், முன்னாடி வைக்க வேண்டாம்.
ஆ
நம்ம ஊர் சைடு அடிக்கிறது இல்லை, கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கிறது நல்லது தானே.
ஆ நல்லது தானே.
அதனால கொஞ்சம் உள்ள அடக்கி கொண்டு போய் கட்டிடணும் ஆட்டெல்லாம்,
எதை வெள்ளமோ புயலோ அடிக்காமல் இருந்தால் நமக்கு நல்லது.
நல்லது.
அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேஃப்டியாக இருக்குங்கிறது தான் இந்த செய்தி.
அதை விட நல்லது.
அவ்வளோதான். ஓகே. அங்கே போய் பிரியா எவ்வளோ கொசு பாரு.
ஈசல் அது லைட்டா ஈசல் ஈசல் இது வந்து இந்த மழை டயத்துல எல்லாம் கொஞ்சம் குஞ்சு பறிச்சு இப்படி பறக்கும்.
கொசு இல்லை பிரியா, அது தட்டானா?
அது வெளிச்சம் உள்ள இடத்துல அது 5 நிமிஷம் தான் வந்து.
அப்படி இல்லை, மழை வருது அப்படின்னாலே இதான் காட்டி பிடிக்கும். ஆமாம், ஈசல் என்ன அப்புறம் மழை வருதுன்னா இது காட்டி கொடுக்க முடியாது.
அப்படியா?
இங்கே பாருங்க எவ்வளோ.
சரிங்க, குளிச்சுட்டு கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு தேவையான பால், டீ தூள், பேம்பஸ் பாப்பாவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான
ஆ என்ன சொல்ற தம்பி? என்ன சொல்கிறான்?
எவ்வளவு கொழுப்பு உனக்கு இங்க பாத்தீங்கன்னா பேரை சொல்லிட்டு இருக்கான்.
பிரியாவா?
நான் என்ன வேணும் உனக்கு? மாமியார் தானே வேணும். மாமி பேரை சொல்லலாமா? வந்ததுல இருந்து என் பேரை உச்சரிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன்.
பிரியா பிரியா
என் பேர் ரொம்ப புடிச்சு போயிட்டு இருக்கு பிள்ளைக்கு. என்னை கண்டாலே ஓடிடுவான், வெக்கப்பட்டுக்கிட்டங்கிரு.
பிரியா பிரியா சொல்கிறாப்பு.
வெக்கம் வந்துட்டு.
வெக்க வந்துட்டு.
வெக்கம் வந்துருச்சு அவனுக்கு. வந்து நிலா பாப்பா பிடிக்கிறத விட என்னைய தான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால என் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கான். மாமியார் தானே அவனுக்கு பிடிச்சிருக்கு.
I like you மாமியா.
சரி, okay.
சரி, ஆச்சி போறதுக்கு முன்னாடி நீ வீட்டுக்கு போறியா?
ஆமா, நாங்க போறப்ப நாங்க.